ஸோ அன்பானவர்களே, உலகத்தில் அந்த காலம் ஆகட்டும், கற்காலம் ஆகட்டும், எப்போ ஆகட்டும், ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் எல்லாம் வாழுறோம். ஆமாம், பண்டமாற்று முறை தானுங்க. ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்கிக்கணும், வாழணும் இல்லை. அது மாதிரி எப்படி பயிர் செய்யணும் அப்படின்னு கற்றுக்கிட்டானோ, எப்படி நெருப்பை சேமித்து வைக்கணும்னு கற்றுக்கிட்டானோ, எப்படி காற்றை சேமித்து வச்சு காசாக்கலாம் கற்றுக்கிட்டானோ, அப்படி தாங்க எல்லாமே. முதல்ல உலகத்தில் ஒரு தொண்ணூறு சதவீத பேர் எல்லாமே சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் தான் போய் படிக்கிறான். ஒரு படிக்கிறது சம்பாதிக்கிறதுக்காக போய் படிப்பான். ஏன் மியூசிக்கை படிக்கிறாங்க? அப்புறம் ரெண்டு மூணு கிளாஸுக்கு தான் போகிறான். அவனே டக்குன்னு யூடியூப்பில் அவன் கற்றுக்கிட்டதை கற்றுக் கொடுத்து காசு சம்பாதிக்கலான்னு பார்க்குறான். எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அதெல்லாம். ஒரு கல்வி ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், கலைகள் கலைகளை வந்து பிறருக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும். புரியுதுங்களா? ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும். கலைகள் பொறுத்த வரைக்கும் நீ வேறு கருமத்தை பண்ணு, அதெல்லாம் கூட்டிலாம் கொடுக்குறியா, எல்லாம் செய்யி. ஆனால் பட் கலைகளை வந்து இந்த காப்பி ரைட்டு மயிறு ரைட்டுன்னு அதெல்லாம் பாவம். அதுக்கு தான் உலகம் அழிய போகுது. அது வேறு விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, உலகத்தில் ஒரு பத்து சதவீத பேர் வந்து எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் அதில் ஆதாயம் எதிர்பார்க்காம தான் தொடங்குறாங்க. காலம் போக போக அந்த சமுதாயம் அவனையும் வந்து கமர்ஷியலாக மாற்றிடுது. முதல்வன் படத்தில் என்னையும் அரசியல்வாதி ஆக்கிட்டீங்களேடான்னு வரு அர்ஜுன். அந்த மாதிரி காலம் அப்படி ஆயிடுச்சு. ஆமாம், நன்மை தான் நன்மை செய்யணும், சேவை செய்யணும் அப்படின்னாலும் விட மாட்டானுங்க. ஆமாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. பட் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பாவம் வேகமாக போகும், ஆனால் கழுத்து அறுத்துடும். So my dear beautiful peoples, ஆமாம், நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.